வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நிறையா கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. கிட்டத்தட்ட ஐம்பது ஐம்பத்தஞ்சு கமெண்ட்டுக்கு மேலே வந்துருந்துச்சு. ரொம்ப நன்றி, கமெண்ட் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நேற்று வந்து அப்பாவுக்கு வந்து இந்த இடத்துல வந்து திரும்ப கழுத்து திரும்ப மாட்டேங்குச்சு. அதுக்காக இங்கே எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்க சொல்லியிருந்தாங்க. நாங்கள் போயிட்டு எடுக்கலான்னு போயிருந்தோம். இன்றைக்கி காலையிலேயே நாங்கள் போயிட்டோம். அதுக்கு முன்னாடி ஆறு மணிக்கெலாம் ப்ளட் டெஸ்ட் எடுத்து செக் பண்ணிவிட்டு இன்றைக்கி காலையிலே போயிட்டோம். காலையிலே போய் எந்த இடத்துலப்பா எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்க சொன்னாங்க? எம்ஆர்ஐ ஸ்கேன் எங்கே எடுக்க சொன்னாங்க?
இங்கே அறுபத்தி அறுபத்தி ரெண்டு கழுத்தில்.
ஆ இங் இங்கிட்டா இங்கிட்டா கழுத்தில் எடுக்க சொன்னாங்க. எடுக்க சொல்லும்போது போய் லைனில் நின்றோம். ஒரு பத்து பேர் இருந்தாங்க. பத்து பேர் லைனில் நின்றோம். ஒரு மூணு பேர்த்துக்கு பின்னாடி வரும்போது நீங்கள் வீட்டிலேருந்து ப்ரூஃப் எடுத்துகிட்டு வாங்க, அப்போ தான் வந்து காப்பீடு திட்டம் பதிய முடியும் அப்படின்ட்டாங்க. அப்போ தான் ஸ்கேன் எடுக்க முடியும், நீங்கள் அதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்காக நான் இப்போ இவர் காலையில் குளிக்க வச்சு ரெடி பண்ணி பெட்டில் விட்டுட்டு நாங்கள் போய் காப்பீடு திட்டம் மட்டும் எடுத்துகிட்டு வரணும். இந்த ப்ராசஸ் போய்கிட்டு இருக்கு. ஃபிசியோதெரபி பண்ணிட்டீங்களாப்பா? நீங்களா பண்ண சொல்ல பண்ணுங்கள். கை நல்லா கோர்த்துக்குங்க, கையை நல்லா கோர்த்துக்குங்க. ஆ பொறுமையாக பண்ணணும். தூக்குங்க தூக்குங்க. ஆ ஒன்று ரெண்டு மூணு நாலு ஆ அஞ்சு தூக்குங்க. ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து தூக்குங்க. ஆ போதும், ரொம்ப ஆட்டாங்க. இது இப்போ ஆல்மோஸ்ட் இப்போதைக்கு இந்த ஃபிசியோதெரப்பி முடிச்சுட்டு அந்த காப்பீடு திட்டம், விரிவான காப்பீடு திட்டம் பதிய சொல்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் மெயின் காரணம் பெரிய தப்புனா உங்களுக்கும் சரி எனக்கும் சரி, ஒரு நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசு ஆகிட்டாலே வந்து நீங்கள் கம்பல்சரி ப்ளட் ப்ரெஷரு, உங்களுக்கு எவ்வளோ பிபி இருக்குது, சுகர் எவ்வளோ இருக்குது, நீங்கள் என்ன கண்டிஷனில் உங்கள் பாடி வச்சுருக்கீங்க, என்ன மாதிரி வேலை பார்க்குறீங்க அப்படின்றத நீங்கள் ஓவராலாக செக்கப் பண்ணி ஒரு ஜென்ரல் செக்கப் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் கண்டிப்பாக எல்லாருமே ஒரு ஜென்ரல் செக்கப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு தேர்ட்டி ஃபைவ் ஏஜ் வந்து கம்ப்ளீட் ஆனாலே அந்த செக்கப் வந்து கம்பல்சரி பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? Thank you. இன்றைக்கி வந்து அந்த விரிவான காப்பீடு திட்டம் முடிஞ்சதுக்கப்புறம் என்னன்னு சொல்கிறேன். உங்கள் கமாண்டுக்கு என்னென்ன கமாண்ட் பண்ணியிருக்கீங்க, அது எங்கே போகலான்னு டிஸ்கஷன் பண்ணி ஒரு வீடியோ போடுறேன். Thank you so much. ரொம்ப நன்றி.